இந்த ஆண்டு வந்து குறிப்பாக வயது முதிர்ந்தோர் தங்களுடைய பிள்ளைகள் வந்து இறக்கிறதா அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனானப்பட்ட சுனாமி என்டையர் தமிழ்நாட்டுல நிறைய இடங்களை தாக்குனாலும் திருச்செந்தூரை அதால தாக்க முடியல. ஏன்னா அந்த அளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்த இடம் அது. சூரியனுடைய நெருப்பு கங்குகளே வந்து பூமியையும் மற்ற கிரகங்களையும் தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு. பெங்களூர்ல இந்த ஐபிஎல் கொண்டாட்டத்தின் போது நிகழ்ந்த உயிரிழப்புகள் போன்ற விஷயங்கள் கோவில் வளாகத்துக்குள்ளாரே கூட ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இது இருக்கு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் தலைவர்களுடைய உயிருக்கு நிறைய பாதகங்கள் இருக்கு. அது வந்து எதிரே பார்க்காததாக இருக்கும்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியாகவும் நியூமராலஜிஸ்ட் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் திரு சதீஷ் ராவ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் வருஷம் நம்ம ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு க்யூரியாசிட்டிக்காக நம்ம கேட்கறது உண்டு. ஸோ இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனால் நம்ம வீட்டில் இது நடக்க போகுதா அப்படின்னு சொல்லி அலட்சியமாக வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம தவற விட்டுருப்போம். ஆனால் ஒவ்வொன்றா நடக்க நடக்க நம்ம வீட்டில் நடந்த எவ்வளோ துக்கம் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் பாரம் எல்லாமே சந்திச்சுட்டு வரோம். ஸோ நம்ம இந்த ஆண்டோடைய பாதி வந்து நிறைவேறிடுச்சு, இன்னும் பாதி நாட்கள் இருக்குது, பாதி மாதங்கள் இருக்குது. ஸோ இந்த சிக்ஸ் மந்த்ஸ், அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே இப்போவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயம் இருக்குது. ஒரு நல்ல விஷயம் கேட்கறதுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணுறோம். ஸோ இன்னும் மீதி இருக்கிற நாட்களில் என்ன நடக்க போகுது, இதை பற்றி உங்களோட கருத்து சார்?
அஸ்ட்ரோ தமிழா வியூவர்ஸ் அனைவருக்குமே வணக்கம். இது முதல் முறையாக இந்த சேனல்ல இந்த பதிவிடுவதற்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு உண்மையிலேயே வந்து அந்த இறைவனுக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா வந்து நிறைய மக்களுக்கு நிறைய செய்திகள் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான் நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கையில இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது செவ்வாயின் ஆதிக்கத்துல இந்த ஆண்டு பிறந்தது. முதல்ல ஆறு மாசம் வரைக்குமே வந்து என்னென்ன நிகழப்போகுது அப்படிங்கிறது ம மட்டும் அல்லாம என்டையரா இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு பிறப்பதற்கு முன்னாடி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுலேயே நாங்கள் சேனல்ல பதிவிட்டிருந்தேன். அதுல நான் சொல்லியிருந்த சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு வந்து குறிப்பாக வயது முதிர்ந்தோர் தங்களுடைய குழந்தைகள் கண்ணுக்கு எதுக்க இறக்கிறத பார்ப்பாங்க, தங்களுடைய பிள்ளைகள் வந்து இறக்கிறத அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டேன். அதுல இப்ப இந்த ரீசெண்டாக இந்த விமான விபத்து நடந்துச்சு இல்லையா, அந்த விமான விபத்துல பாத்தீங்கன்னா அந்த பைலட்டோடைய தந்தையின் வயது வந்து பாத்தீங்கன்னா எண்பது வயதிற்கு மேல.
ஓகே.
அவர் வந்து கொல்லி வைக்கிறார் பிள்ளைக்கு. எவ்வளவு ஒரு துயரமான ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து இந்த ஆண்டு நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே வந்து தெரிந்து கொள்ள முடிஞ்சிச்சு. அதற்கு காரணம் ஒவ்வொரு வருஷமுமே அதனுடைய எண்களின் அடிப்படையில நம்மளால வந்து கணிக்க முடியும். இந்த ஆண்டினுடைய தன்மை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய தன்மை ரெண்டு பிளஸ் பூஜ்ஜியம் பிளஸ் ரெண்டு பிளஸ் அஞ்சு ஒன்பதாம் எண் வரும், செவ்வாய் ஆதிக்கத்துல வரும். செவ்வாய்னாலே வந்து ஒரு டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ், ஒரு அழிவு சக்தி. மார்ஸோடைய நிறமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு வந்து நம்ம வந்து அதனுடைய ஆங்கில பெயர் வந்து மார்ஸ். அந்த மார்ஸோடைய நிறமே பார்த்தீங்கன்னா வந்து சிவப்பு நிறம் தான் இருக்கும். எப்போதுமே ஒரு அழிவு சக்தி இருக்குதுன்னாலே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாசிட்டிவ் சக்தியாக தான் நம்ம முருகப்பெருமானை வழிபடுறோம். இப்போ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆனானப்பட்ட சுனாமி என்டையர் தமிழ்நாட்டில் நிறைய இடங்களை தாக்குனாலும் திருச்செந்தூரை அதால் தாக்க முடியல. ஏன்னா அந்த அளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்த இடம் அது. ஸோ அதனால தான் இந்த ஆண்டு வந்து நடக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸுக்கு வந்து பரிகாரமாக நிறைய பேரை என் அளவில் முருகனுடைய சக்தி மிகுந்த ஸ்தலங்கள், அது வந்து திருச்செந்தூர் தான் போகணும் அப்படிங்கிறது கம்பல்சரியே கிடையாது. சக்தி மிகுந்த அறுபடை வீடுகளில் எந்த வீட்டிற்கு வேண்டுமானாலும் போயிட்டு உங்கள் குடும்பத்துக்கு அது மாதிரி ஏதாச்சும் ஒரு அச்சுறுத்தல்கள் இருக்கு, யாருக்காச்சும் திடீர்னு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து நடக்குது, தொடர்ந்து நடக்குது அப்படின்னா முருக வழிபாடு இந்த ஆண்டு பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன்.
ஸோ நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போது என்னதான் வந்து இத்தனை சூழ்நிலைகள் நடந்து முடிஞ்சிருந்தாலுமே இனி வர நாட்களில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஃபுல் இந்தியா ஃபுல்லாகவே என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்க போகுது?
இப்போ இந்த வருஷத்தை பொறுத்த அளவுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஆறு மாசங்கள் வந்து இவ்வளோ நாள் நம்ம பார்த்த விஷயங்கள் நிறைய ரிப்பீட் ஆக போகுது. இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் ரொம்பவே சொல்வதற்கே மனத்துயரம் மிகுந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க போயிட்டு இருந்த வேன் வந்து ரயில்வே கிராசிங்கில் ஆக்சிடென்ட் ஆனது. அதே மாதிரி ஒரு ஸ்கூல் வேனு ரோட்டை கிராஸ் பண்ணும்போது இன்னொரு வண்டி வந்து அதில் மோதி விபத்தானது. இப்போ பிள்ளைகள் இறக்குறாங்க பாருங்க, அது வந்து இன்னும் நிறையா கண்டினியூ ஆகிட்டே இருக்க போகுது. தயவு செய்து பெற்றோர்களானவர்கள் அவர்கள் வந்து நிறைய வந்து அன்னதானம் பண்ணணும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்திற்காக வேண்டிக்கிட்டு, ஒன்று நீங்கள் உங்கள் கைப்பட சாப்பாடு பொட்டலங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம் வயது முதிர்ந்தவர்களுக்கோ அல்லது பசியில் இருக்கிறவங்களுக்கோ. அப்படி கொடுக்கும்போது தண்ணி பாட்டிலையும் சேர்த்து கொடுங்க. ஒரு பத்து ரூபா தண்ணி பாட்டிலோ ஏதோ ஒன்று சேர்த்து கொடுத்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகும். அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, இயற்கை பேரிடர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சுனாமி எச்சரிக்கையெல்லாம் வந்தது ஏற்கனவே ஜப்பான்ல நூறு நிலநடுக்கங்களுக்கு மேல ஒரே நாள்ல அந்த ரிக்டர் அளவுகோலில் பதிவானுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இந்த ஜூலை ஐந்தாம் தேதி. அதே போன்றதொரு இயற்கை சீற்றங்கள் பட் நெருப்பினால் உருவாகும். சூரியனுடைய அந்த ஒளி கங்குகள் வந்து நெருப்பு கங்குகளே வந்து பூமியையும் மற்ற கிரகங்களையும் தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு குளோபல் வார்மிங்னால தான் பனிம மலைகள்லாம் உருகுது, அதுதான் வந்து நீர்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துது, கால சூழ்நிலைகள்ல மாறு மாற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ நகரம் தள்ளானதை பார்த்தோம். இது வந்து நம்ம இந்தியாவுக்குமே பொருந்தும். அது வந்து பிரதமருடைய பிறந்த ஊரான அந்த குஜராத்தில் கூட இப்போ பாலம் வந்து இடிந்து விழுந்ததை பார்த்தோம். அங்கே சிஎம்மாவே இருந்திருக்காரு அவர் பல ஆண்டுகள். பட் அப்படிப்பட்ட அவருடைய தேசத்திலேயே பார்த்தீங்கன்னா பாலம் இடிந்து விழுகுது, அசம்பாவிதங்கள் நிகழுது. இது வந்து தொடர்கதையாக நிகழப்போகுது. பொதுவாக அனைவருமே தங்கள் அளவில் இப்போ இந்த ப்ரோக்ராமை இந்த செகண்ட் பார்க்குறாங்க, இந்த வருஷத்தோடைய மிச்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்கன்னாலே ஏதாவது ஒரு இறைவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தானே அது அவங்களுக்கு கிடைக்குது. அவ்வளோ சீக்கிரம் கிடைத்திராது. இப்போ அது கிடைக்கும் போது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை மனசில் வைத்துக்கொண்டு நீங்கள் வீட்டை விட்டு பர்சனலாக வெளியில் போறீங்களா, விபத்துகளை சே சந்திச்சிடக்கூடாதுன்னா உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு போங்க, இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு போங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நிறைய பேருக்கு உணவுகள் வாங்கித்தாங்க. ஏன்னா நீரினாலும் நெருப்பினாலும் விபத்துகளினாலும் நிறைய உயிர்கள் வந்து பலியாவதை தடுக்கவே முடியாத ஒரு கால சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கோம். இதில் வித்தியாசமான ஒரு விஷயம், திருச்செந்தூர் கோவிலை பற்றி நான் இவ்வளோ பவர்ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் இப்போ இந்த குடமிழுக்கு விழா நடக்குது, அல்லது இப்போ திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து ரொம்ப ஃபேமஸாக வீக்கெண்ட்லலாம் மக்கள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் ஒரே சமயத்தில் கூடிடுறாங்க. இது மாதிரியான ஆன்மீக ஸ்தலங்களில் கூட கூட்ட நெரிசலினால் சமீபத்தில் பெங்களூரில் இந்த ஐபிஎல் கொண்டாட்டத்தின் போது நிகழ்ந்த உயிரிழப்புகள் போன்ற விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ மக்களானவர்கள் ஒரு சமயோஜித அறிவோட எல்லாரும் கூடக்கூடிய அந்த ஒரு நாளில் மட்டும்தான் அந்த கடவுளுக்கு சக்தின்னு நினைக்காம அந்த கடவுள் எல்லா நாள்களையுமே அதே சக்தி ரூபமாக இருக்காரு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு வழி விட்டு, இப்போ வெளிமாநிலங்கள்லேருந்து ஒரு திருவண்ணாமலைக்கு வந்து நிறைய கூடுறாங்கன்னா, ஸோ இவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளார ஒரு நாட்களில் கூட போயிட்டு வரலாம். எல்லாருமே ஒரே சமயத்தில் கூடும்போது கோவில் வளாகத்துக்குள்ளாரே கூட உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இது இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து தொடர்கதையாக வரப்போறதுனால அதுலேயும் நான் எச்சரிக்கை பண்ணேன்.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம நாட்டிலையும் சரி இல்லை வெளிநாட்டிலையும் சரி இந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே ஏற்றுக்கப்படுறோம். ஆனால் ஒரு இயற்கை சீற்றமோ இயற்கை பேரிடரோ வரும்போது அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? ஸோ இதுக்கும் நியூமராலஜிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஏன்னா இப்போது ஏதாச்சும் ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒரு நல்ல விஷயம் ப்ரெடிக்ட் பண்ணும்போது நம்ம எல்லாமே ஏற்றுக்கிறோம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறப்போ நம்மளால ஏற்றுக்க முடியல. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் கணிச்சு சொல்கிறீங்க?
கண்டிப்பாக, ஏன்னா ஒவ்வொரு எண்களுக்குமே வந்து அது அதற்குரிய தன்மைகள் இருக்கு. இப்போ ஒன்றாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்குரிய எண் அது. நிறைய பேருக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை தரக்கூடிய சக்தி வந்து அதற்கு அதிகமாக உண்டு. எட்டாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி. அதே போல நான்காம் என்னன்னா ராகு. இந்த விபத்துகள் நிறைய நடக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த எட்டு நாளெல்லாம் நிறைய சம்மந்தப்படும். அதே மாதிரி இப்போ இந்த சமீபத்தில் நிகழ்ந்த அந்த விமான விபத்துல கூட அந்த விமானத்தினுடைய ஜென்ரேஷனே எயித்து ஜென்ரேஷன் போயிங் விமானம் தான் அது அடிபடுது. ஸோ இது எல்லாமே வந்து எதை குறிக்குதுன்னா எண்களால் நிகழக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே கணிக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நம்மளுடைய உடல் வந்து ஒரு எந்திரம், நம்மளுடைய பெயரே வந்து அதை இயக்கக்கூடிய மந்திர சக்தி படைத்ததாக நம்ம கருதணும். ஸோ ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு எண் வந்து கொடு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆங்கில அலைவரிசை கொடுக்கப்பட்டிருக்கு எண்கள் அளவில். ஏன்னா ஒன்று, இப்போ வந்து சின்னா மூன்று, எஃப்னா வந்து ஏழு, அது மாதிரி வந்து நிறைய எட்டு, ஏ எஃப்னா பி எஃப் இது ரெண்டும் வந்து எட்டு, ஓ இசட் இது ரெண்டும் ஏழாம் எண். இது மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு அலைவரிசை இருக்கு. ஒருத்தருடைய பேர் வந்து முழு எழுத்துக்களையும் கூட்டி வரக்கூடிய எண்கள் அவருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணுக்கும் பொருத்தமா இல்லைன்னா அவர் தான் விபத்துல முதல் ஆளாக பலியாவார், அல்லது துரதிர்ஷ்டங்கள் துரத்தும். சில பேர் வந்து நூறு சதவீத உழைப்பை கொட்டுவாங்க, திறமையை காட்டுவாங்க, ஆனா அவங்களால ஜெயிக்கவே முடியாது. என்ன காரணம்னே புரியாது. இப்ப நம்ம வந்து பகுத்தறிவு ரீதியாக சயின்ஸ் தான் எல்லாமே அப்படின்னு நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோமே. இப்ப இருக்கிறதுலயே எது ரொம்ப கஷ்டமான சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்கன்னா ராக்கெட் சயின்ஸ் சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ராக்கெட் ஏவுதளத்தில் வேலை செய்யக்கூடிய விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க, எல்லாம் லான்ச்சுக்கான இதெல்லாம் குறிச்சு வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு திருப்பதி ஸ்தலத்துக்கு போறாங்க, போய் வேண்டுறாங்க. ஏன்? ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டரும் அதுல வேலை செய்யுது. ஸோ ஒரு குறிப்பிட்ட தேதியில வந்து இயக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து நம்மளுடைய பண்டைய சாஸ்திரங்களையும் அலசி ஆராய்ந்து அதன்படி முடிவெடுக்கிறாங்க. சமீபத்துல கூட அந்த நம்பி நாராயணன் அவர்கள் படத்தை வந்து ராக்கெட்ரி அப்படிங்கிற பேர்லயே ராக்கெட் சயின்ஸை பத்தி ஒரு படமே இயக்குன மாதவன் அவர்கள் இதை பத்தி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ராக்கெட் சயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த புரிதல் கூட, அவர்கள் அந்த விஞ்ஞானிகளுக்கு இருக்கக்கூடிய புரிதல் கூட நம்ம ஜனரஞ்சகமாக வாழக்கூடிய மக்கள் வந்து நிறைய பேர் வந்து பகுத்தறிவு பேசிட்டு மிஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் புரிந்து கொண்டவர்கள் அவர்களுடைய பெயரை மிக சரியாக அமைத்து கொண்டோ அல்லது அவர்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகளில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தோ வெற்றி பெற்றுக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அதுக்குமே குலதெய்வத்தினுடைய அருள் வேணும். அதுதான் இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களுக்கும் கிடைக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ குறிப்பிட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பூம் ஆகி வெளியே வருது. ஸோ முன்னாடி இந்த மாதிரி நிறைய டிசீசஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி நிறைய டெத்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கும் இதுக்கும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ நம்ம கொரோனா காலம் எடுத்துக்குவோமே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அது வந்துச்சு. ஆனால் இது எப்படி பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆனிச்சுன்னு கேட்டிங்கன்னா, சனியும் ராகுவும் இணைந்து இருக்கவே கூடாது. அது இணைந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுல லாக்டவுனே போடுற அளவுக்கு வீரியம் அடைஞ்சிருச்சு. உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. அது மாதிரியான ஒரு விஷயத்த மறுபடியும் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நம்ம ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு அது புரியும். இன்னும் குழந்தைகளுக்கு கூட வீட்டில் வந்து எல்லாரும் அடைஞ்சு கிடந்து ஒரு இறுக்கமான சூழ்நிலை நிலவுனுச்சு இல்லையா? இது இந்த கிரகங்கள் ரீதியாக உருவாகிறது. நான் ஏற்கனவே சொன்ன சனிங்கிறது எட்டாம் எண், ராகுங்கிறது நான்காம் எண். இது இரண்டுமே வந்து விபத்துகளுக்கே நிறைய காரணமாக இருக்கிற மாதிரி அதுதான் வந்து நோய்களுக்குமே காரணமாக இருக்கு. ஸோ அந்த சனி ராகு சேர்க்கை வந்து சமீபத்தில் கூட இப்போ கிரக சூழ்நிலைகளால் ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி வக்கரம் அடைந்து சனி மாறுபாடான பலன்களை கொடுக்க ஆரம்பித்ததுனால அதனுடைய வீரியம் கம்மியானுச்சுன்னு சொல்லலாம். அதற்கு முன்னாடி வரைக்குமே நிறைய ப்ராப்ளம்ஸ், ஏகப்பட்ட விபத்துகள் மட்டுமல்ல, மக்கள் வந்து திடீர் திடீர்னு உயிரிழக்கிறது, நேற்று பார்த்தவங்க இன்னைக்கு உயிரோட இல்லாமல் போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த கால சூழ்நிலைகள் ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. பட் யார் ஒருவருக்கு இது எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணி கொள்ளக்கூடிய தங்கள் அளவில், இப்போ அவர்கள் வியாபாரியாக இருக்கலாம், அவங்க வியாபாரம் ஆரம்பிச்சதுலேருந்தே இது நலிவடைந்து கொண்டே போகுது, காசு என்னால் வந்து பிரிப்பி திருப்பி அதில் வந்து ரொட்டேட் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க அவங்க வியாபார பேர் அவங்க பிறந்த தேதியோட செக் பண்ணிக்கலாம். அல்லது ஒருத்தவங்க வந்து என்னதான் ஏர்ன் பண்ணாலுமே கடன் சிக்கல்களே உழண்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு வீடு வாங்கணும்னு ஆரம்பித்தேன் அதுவும் பாதியிலே நிற்கிது, இது மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறவங்களுக்கும் அவங்க பேரை கண்டிப்பாக கணிக்கவே செய்யணும். அதை ஆராய்ச்சி பண்ணி சரியாக அமைத்து கொள்ளும் பொழுது இறைவனுடைய அனுகிரகத்தோட அதிலிருந்து மீண்டு வருவாங்க. இது நான் அன்றாடம் என்னுடைய கிளையன்ஸோடைய லைஃப்பில் அந்த சேஞ்சஸ் நடக்கிறத பார்த்துட்டு இருக்கேன். அவங்களும் நிறைய ஃபீட்பேக் ஷேர் பண்ணுறாங்க. என்னை அணுகுபவர்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு சில ஃபீட்பேக்கை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணி நானும் சந்தோஷம் அடைகிறேன்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து நிறைய இந்த மாதிரி கணிப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஜோதிட ரீதியாக நிறைய கணிப்புகள் சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துப்பாங்க. இப்போ புதுசாக ஒரு பேரிடர் நடக்குது அப்படிங்கும் போது இந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சுப்பாங்க. நியூமராலஜியில் நீங்கள் இதை எப்படி எடுக்கிறீங்க?
நம்பர்ஸும் கிரகங்களுக்கும் வந்து வேற வேற கிடையாது.
இப்போ கிரகங்கள்ல நம்ம வந்து எப்படி சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு, கேது எல்லாமே சொல்றோமோ, அங்கே நம்ம கிரகங்களா சொல்லக்கூடியது எல்லாமே இங்கே எண்களா இருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ குருனா மூன்று, அதே மாதிரி சுக்கிரன்னா ஆறு, புதன்னா ஐந்து, இது மாதிரி இங்கே இருக்கிறதும் கிரகங்கள் தான். ஸோ ஒரு எண்களை வந்து நம்ம வந்து கிரகங்களாக பாவித்து, இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல எது பெஸ்டா இருக்கு, எது பலம் தரக்கூடிய கிரகமாக இருக்கு, எது வந்து பலம் இழந்து இருக்கு அப்படிங்கிற இதெல்லாம் ஸ்டடி பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஒருவருடைய பிறந்த தேதி, பிறந்த பொழுதே அவங்களுடைய பிறந்த தேதி, பிறப்பு தேதியின் கூட்டு எண்ணை வைத்து அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக சொல்லிட முடியும். அவர்களுடைய வெற்றி எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறது. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து அவங்க லைஃப்ல நிறைய சோதனைகள் இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்குவோமே. இப்போ எட்டாம் தேதி பிறந்திருக்காங்கன்னா அது அவங்க கையில இல்லை, அது நிகழுது, அவங்க பிறக்கிறாங்க. அதுக்காக அவங்க பிறக்கும் போதே மாற்றி வச்சுக்க முடியுமானா முடியாது. பட் ஆனால் பிறந்துட்டாங்க, அதை வந்து வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும்னா அவங்க பேர் வைத்து கொள்வது அவங்க கையில் இருக்கு, அவங்களுடைய ரைட்ஸில் இருக்கு. ஸோ அதில் வந்து நம்ம வந்து சரியான பேரை, இப்போ எத்தனையோ விஐபிஸ் அவங்களுடைய இயற்பெயர் வேற ஒன்றாக இருந்துச்சு. திலீபனாக இருந்தது வரைக்கும் அவருடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தவர் ஏ ஆர் ரஹ்மானா இருக்கும்போது உலக அளவில் போய் ரெண்டு ஆஸ்காரை தூக்கிட்டு வர்றாரு. ஸோ ஒரு பேருங்கிறது அது ஒரு பெரிய மந்திர சக்தி மாதிரி. முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரிஷிமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய சீடர்களுக்கு தீட்சை தரும் பொழுது அந்த பேரையே மாற்றி வைப்பாங்க. இப்போ நரேந்திரநாத்ங்கிறவர் தான் வந்து விவேகானந்தர் ஆகிறார், வேங்கடநாதர் தான் வந்து ரா ஸ்ரீ ராகவேந்திரர் ஆகிறார். இது வந்து இப்போ தோன்றுனது கிடையாது, முன்னாடியிலேருந்தே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா ராஜாக்கள் காலத்துல இந்த பெயரை வந்து மிக சரியாக கையாளுவதற்கான மதிநுட்பம் மிகுந்த மந்திரிகள் இருந்தாங்க. ஆனா அவங்க யாரும் மற்றவர்களுக்கு அந்த மாதிரி கலை சென்று சேராத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லணும். பட் இன்னைக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகத்துல எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அதை புரிந்து கொள்பவர்கள் அதை இம்மிடியட்டாக அணுகி பெற்றுக்கொள்கிறார்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கவும் செய்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம இந்த ஆண்டுல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது, இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆண்டு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம என்ன மாதிரியான சூழ்நிலைகளை வந்து சந்தி சந்திக்க நேரிடும்? ஏன்னா வந்து இப்போ நிறைய இது பார்த்துட்டோம். ஸோ இனிமேலுமே அதை பார்க்க வந்து ஆசைப்பட மாட்டோம் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர்ஸில் நம்ம என்ன
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்களை பத்தி பேசுற இந்த இடத்துல தலைவர்களுடைய உயிருக்கு நிறைய பாதகங்கள் இருக்கு. ஆஹ் அது வந்து எதிரே பார்க்காததாக இருக்கும். இப்போ நம்ம பேசிக்கொண்டிருப்பது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷ இறுதிக்குள்ளார தலைவர்களுடைய உயிர்களுக்கு, அரசியல் தலைவர்கள், நம்ம வந்து பெரிதும் போற்றிய தலைவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருக்கு.
அதே மாதிரி போர் பதற்றங்கள் அப்படிங்கிறது இன்னும் நீரு பூத்த நெருப்பாகவே தான் இருக்கு. ஒரு பக்கம் வந்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் இன்டைரக்டாக சண்டை போட்டுக்கிறாங்க. இன்னொரு நாட்டுக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்றாரு, ஒருத்தர் எதிர்க்கிறாரு. அது மாதிரி வந்து சைனாவும் வந்து சைனாவினால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம், இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும். ஸோ இது போர் பதற்றங்கள் அப்படிங்கிறது மறுபடியும் வரும், மறுபடியும் அது அதிகரிக்கும். பட் ஒரு இயற்கை பேரழிவு வரும் பொழுது அதெல்லாம் அடங்கும், இது வீரியமிக்கதாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் முடிவு வரைக்குமே இது இப்படி தான் இருக்க போகுது. பட் அடுத்த வருஷத்தை பொறுத்த அளவுக்கு ஓரளவு கொஞ்சம் கட்டுப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ், ஒரு சிவப்பு நிறமுடைய ஒரு தகிக்கக்கூடிய ஒரு செவ்வாய்க்குரிய குணத்தோட தான் இந்த ஆண்டு முழுவதுமே கழிய போகுது. அடுத்தது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன் அந்த டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ்னு. அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனுடைய ஆதிக்கத்தில் வருவதனால் அது வந்து நம்மளை வந்து ஓரளவாச்சும் நம்மளை பாதுகாக்கும். ஆனால் எப்படி பாதுகாக்கும் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர். நம்ம நம்ம குடும்பத்தை நிர்வகிக்கிற மாதிரி எல்லாரையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் நிர்வகிக்கிறது ஆட்சியாளர்கள் இல்லையா? அப்போ அந்த ஆட்சியாளர்கள் சிறப்பானவர்களாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படி ஒரு அமைப்பு உருவாகுது. ஒரு பேரிடரே நிகழப்போகுதுனாலும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக எதெல்லாம் செய்து முடிக்கணுமோ அதெல்லாம் தகுந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருப்பார்கள்ங்கிற ஒரு அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிகழப்போகுது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் சொச்ச காலமும் மிகவும் ஜாக்கிரதையாக தான் நம்ம இருக்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்கு.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம பேரிடர்கள் இதெல்லாமே பேசிட்டு இருக்கோம். மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இதை வந்து ஹேண்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்கள் ஏதாவது?
ஓகே, நான் முன்னாடி ஏற்கனவே குறிப்பிட்டது போல இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து அவரவர்கள் அளவில் ஏதேனும் பர்சனல் ப்ராப்ளத்தில் இருக்கலாம். கூடுதலாக இன்னும் அவேர்னஸோட அந்த பர்சனல் ப்ராப்ளத்தையும் போக்கிக்கணும். உங்களுடைய அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையிலையும் எந்த இடர்களும் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா உங்களுடைய அவரவர்களுடைய பேரை வந்து அவங்க பிறந்த தேதிக்கு பொருத்தமாக இருக்காங்கிறத சரிபார்த்து வைத்துக் கொள்வது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்படி சரியில்லாத பட்சத்தில் என்ன செய்யணுமோ அது கன்சல்டேஷன் ப்ராசஸ்லாம் பண்ணுவோம். அடுத்ததாக நிறைய வந்து எதிர்மறை எண்ணங்களை விட்டொழிக்கணும். இன்னைக்கு வந்து பொதுவாகவே சொல்கிறேன், மகளிர் யாரும் வந்து கோவிச்சு கொள்ளக்கூடாது. ஒரு நாடகத்தை பார்த்தாலே அதில் ஒரு பத்து கேரக்டர் நடிக்குதுன்னா ஒன்பது கேரக்டர் அடுத்தவனை அழிக்கிறது, எப்படி கவுக்கிறது, சதி பண்ணுறது, இப்படி தான் இருக்குது. அவங்க கேரக்டர் டிசைனே ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா அப்போ தான் நிறைய பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுடைய மனநிலை எதிர்மறையிலிருந்து நேர்மறையாக பாசிட்டிவிட்டியை நோக்கி போகணும். எதிர்மறை விஷயங்களுக்கு அவங்க வந்து ஆர்வம் காட்டுறதை குறைக்கணும். அவர்கள் அளவில் அடுத்தவர்களுக்கு தங்களால் முடிந்தது பொருளுதவியாக தான் செய்யணுங்கிறது இல்லை, உடல் உதவியாக வச்சும் ஏதாச்சும் செய்யலாம். இப்போ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து காய்கறி வண்டியை ஒருத்தர் தள்ளு வண்டியை இழுத்துட்டு போறாரு, ஒரு மேட்டு மேலே வண்டியை தள்ளிட்டு போறாருன்னா பின்னாடி இருந்து அந்த வண்டியை தள்ளி விடுவது கூட ஒரு உதவி தான், சிறு உதவி தான். அது மாதிரியெல்லாம் கூட செய்யலாம். நான் உணவு தானம் கொடுக்கறத பற்றி நான் வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கேன் திருப்பி திருப்பி. அது ஒன்றுதான் வந்து அவரவர்களுடைய கர்ம வினையை கழிக்கக்கூடிய முதன்மையான பரிகாரம். அதற்கு அடுத்தபடியாக இன்னும் லைஃப்ல துரிதமான வெற்றி பெறுவதற்கு தான் அந்த எண்கணித பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் முறையாக செய்யணும். ரெண்டாவது, அவரவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மூதிய மூதாதையர்களுக்கு அந்த திவசம் கொடுப்பதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு பரிகாரங்கள்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி பண்ண முடியாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கே இருக்கக்கூடிய யாருக்காச்சும் படிப்பிற்கு உதவுவதோ அல்லது பொருளாதார ரீதியாக ஏதேனும் ஒரு உதவிகள் செய்வதோ கூட அந்த மூதாதையர்களுடைய வாழ்த்தை பெற்றுத்தரும் அந்த குடும்பத்திற்கு. மேற்கொண்டு அடுத்தபடியாக அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எண்கணித ரீதியாக மிக ஜாக்கிரதையாக பார்த்து பேர் வைக்கும் பொழுதும் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் பாசிட்டிவாக அந்த குழந்தையின் இருக் இருப்பு இருக்கிறதுனால அந்த அதிர்ஷ்டமும் இவர்களையும் காப்பாற்றும்னு சொல்லலாம்.
ஓகே சார், என்னதான் வந்து ஒரு கஷ்டம் நேரிந்தாலுமே இந்த நியூமராலஜியில் வந்து கரெக்டாக நம்ம பேர் வச்சுக்கிறதோ இல்லை நம்பர்ஸை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இந்த தாக்கத்துலேருந்து கொஞ்சம் விடுபடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
கரெக்ட்.
ஸோ இதை வந்து நம்ம நேர்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.